Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. இன்னைக்கு தினச்சரியா சீரீஸில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது நம்மளோட காதை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்றது தான். இதுக்கு ஆயுர்வேதத்தில் கொடுத்துருக்கிற அழகான கான்செப்ட் தான் KARNA DHOOPANAM. கர்ணம்னா இயர், தூபனம்னா மெடிக்கேட்டட் ஃபியூம்ஸ். இந்த மெடிக்கேட்டட் ஃபியூம்ஸை நம்ம காதில் அனுப்பும்போது உள்ளே இருக்கிற டிம்பானிக் மெம்பரேன் இதை அப்சர்வ் பண்ணி நம்மளோட காதை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுது. இதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மெடிக்கேட்டட் ஃபியூம்ஸ் நம்ம காது வழியாக அனுப்பும்போது உள்ளே இருக்கிற இன்ஃபெக்ஷன், இன்ஃப்ளமேஷன் இல்லை ஏதாவது பெயின், ஸ்வெல்லிங் எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே ரிலீவ் ஆகும். உள்ளே இருக்கிற காதில் இருக்கிற பிளட் சர்க்குலேஷனை வந்து ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணும். இப்போ நம்ம எல்லாரும் காமனாக பண்ணுற தப்பு என்ன, காதை க்ளீன் பண்ணுறன்ற பேரில் பட்ஸு போட்டு உள்ளே நல்லா அந்த டிம்பானிக் மெம்பரேனை டேமேஜ் பண்ணுற அளவுக்கு பட்ஸு போட்டு க்ளீன் பண்ணுவோம். ஸோ அதனால் பின்னாடி நிறைய இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸும் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நீங்கள் KARNA DHOOPANAM at least வாரத்தில் ஒரு மூணு டு நாலு நாள் பண்ணாலே போதும், உங்கள் காது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது இன்னும் அடுத்த பட்சமாக இது என்ன பண்ணுதுன்னா, உள்ளே இருக்கிற அந்த காக்லியர் நர்வ்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி அது மூலிமா பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப ப்ராப்பராக இருந்து காது வந்து ஹெல்த்தியாக மெயின்டைன் ஆகும். ஸோ இது இதோட டியூரேஷன் எவ்வளோ நேரம்னு பார்த்தீங்கன்னா டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ். இது எப்படி பண்ணலாம், யார் பண்ணுறது, அது எல்லாம் அடுத்த பட்சமாக டவுட் வரும். இது என்னென்னா பக்கத்தில் இருக்கிற ஆயுர்வேதிக் ஃபிசிஷியனை கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்க இந்த KARNA DHOOPANAM பற்றி இன்னும் டீட்டெயிலாக கூட உங்களுக்கு சொல்லி அது எப்படி பண்ணணும் என்னன்றதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு மெடிக்கேட்டட் ப்ரிப்பரேஷன், அது ஒரு மெடிக்கேட்டட் பவுடரை வச்சு இது ப்ராப்பராக வட்டின்னு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ப்ரொசீஜர்லாம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற ஆயுர்வேதிக் ஃபிசிஷியனை வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பண்ணலாம். யார் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி எனக்கு இயர் ட்ரம் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு, பெர்ஃபரேஷன் இருக்குது, அதாவது உள்ள கிழிஞ்சிருக்கு, இல்லை எனக்கு காதுல இருந்து அடிக்கடி ப்ளீடிங் ஏதாவது இருக்கும், இந்த மாதிரி ஆல்ரெடி இஷ்யூஸ் இருக்கிறவங்க அது ப்ராப்பராக கன்சல்டேஷன் பண்ணிட்டு தான் பண்ணணும். அதுக்கு தான் சொல்கிறேன், பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆயுர்வேதிக் ஃபிசிஷியனை கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி ஹெல்த் அப்டேட்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது இன்னும் டீட்டெயிலாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். Thank you.